வணக்கம். இன்றைய மாலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். நுவரெலியாவில் சேதமடைந்த வீதிகளை புனரமைப்பது தொடர்பில் ஆராய்வு. அனர்த்த மரணங்கள் அறுநூற்று முப்பத்தி ஐந்தாக அதிகரிப்பு, நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் மாயம். பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பிலான இறுதி தீர்மானம். பேரிடருக்கு பின்னர் சந்தைக்குள் நுழையும் பாதுகாப்பற்ற உணவுப் பொருட்கள், அதிகாரிகள் எச்சரிக்கை. தொடர்வது விரிவான செய்திகள். நுவரெலியா மாவட்டத்தில் வீதிகளுக்கு ஏற்பட்டுள்ள சேதங்களை ஆராய்வது மற்றும் அதற்காக மேற்கொள்ள வேண்டிய அவசர நடவடிக்கைகள் குறித்த கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மற்றும் சம்பந்தப்பட்ட உயர் அதிகாரிகளுடன் இன்று காலை நுவரெலியா மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. டித்வா சூறாவளியால் நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த அனைத்து வீதிகள் மற்றும் அவற்றை புனரமைக்க எடுக்கும் காலம் குறித்தும் இதன்போது விரிவாக ஆராயப்பட்டது. சாதாரண பழுதுபார்ப்பு மேற்கொண்டு திறக்க முடியாத வீதிகள் குறித்து அதிகாரிகளின் கருத்துக்களை கேட்டறிந்த ஜனாதிபதி இது தொடர்பாக அறிக்கையை வழங்குமாறு அதிகாரிகளிடம் கோரினார். நுவரெலியா மாவட்டத்தில் சில வீதிகள் மற்றும் பாலங்களை அமைக்கும் போது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனத்தின் அறிக்கைகளை கவனத்தில் கொள்ள வேண்டும் என்றும் அதிகாரிகள் இங்கு சுட்டிக்காட்டினர். அதன்படி நுவரெலியா மாவட்டத்தில் சேதமடைந்த வீதிகள், வடிகான்கள் மற்றும் பாதுகாப்பு மதில் சுவர்களை புனரமைப்பதற்கான நிதி ஒதுக்கீடுகளை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்குமாறும் இந்த ஆண்டு இறுதிக்குள் அனைத்து புனரமைப்பு நடவடிக்கைகளையும் நிறைவு செய்யுமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அதிகாரிகளுக்கு மேலும் அறிவுறுத்தினார். நாட்டின் இருபத்தி ஐந்து மாவட்டங்களையும் பாதித்துள்ள அனர்த்த நிலைமையினால் ஏற்பட்ட உயிரிழப்புகளின் எண்ணிக்கை அறுநூற்று முப்பத்தி ஐந்தாக அதிகரித்துள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இன்று நண்பகல் பன்னிரண்டு மணிக்கு வெளியிடப்பட்ட சமீபத்திய அறிக்கையின்படி நூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் இன்னும் காணாமல் போயுள்ளனர். சீரற்ற காலநிலையினால் அஞ்சு லட்சத்து பன்னிரண்டாயிரத்து நூற்றி இருபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த பதினேழு லட்சத்து அறுபத்து ஆறாயிரத்து நூற்று மூன்று நபர்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி மாவட்டத்தில் அதிகளவான உயிரிழப்புகள் பதிவாகியுள்ள நிலையில் அங்கு இருநூற்று முப்பத்தி நான்கு மரணங்கள் பதிவாகியுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. இதேவேளை நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தி ஒன்பது மரணங்களும், பதுளை மாவட்டத்தில் தொன்னூறு மரணங்களும், குருநாகலில் அறுபத்தி ஒரு மரணங்களும், கேகாலை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு மரணங்களும், புத்தளத்தில் முப்பத்தி ஏழு மரணங்களும் மற்றும் மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டு மரணங்களும் பதிவாகியுள்ளன. அத்துடன் இருபத்தி இரண்டாயிரத்து இருநூற்று பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஒன்பதனாயிரத்து எண்ணூற்று அறுபத்தி ஒரு நபர்கள் தொடர்ந்தும் பாதுகாப்பு மையங்களில் தங்கியுள்ளதாகவும் அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நாட்டில் ஏற்பட்ட அனர்த்த நிலைமையால் பாதிக்கப்பட்டிருந்த பாடசாலைகள் மீண்டும் ஆரம்பிப்பது தொடர்பில் கல்வி அமைச்சு தகவல் வெளியிட்டுள்ளது. இன்றைய தினம் கல்வி அமைச்சில் தேசிய பாடசாலை அதிபர்கள், கல்வி நிர்வாக அதிகாரிகள், தேசிய மற்றும் மாகாண அமைச்சின் மூத்த அதிகாரிகள் இணைந்த கூட்டம் இசுருபாய அமைச்சு வளாகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முக்கிய தீர்மானங்களாவன: ஆரம்பிக்க முடியும் அனைத்து தேசிய மற்றும் மாகாண பள்ளிகளும் டிசம்பர் பதினாறு அன்று திறக்கப்பட வேண்டும். டிசம்பர் பதினாறு அன்று திறக்க முடியாத பள்ளிகளுக்கான தொடக்க நாளை நிர்ணயிக்கும் அதிகாரம் பாடசாலை அதிபர்களுக்கும் மாகாண கல்வி அதிகாரிகளுக்கும் வழங்கப்படுகின்றது. டிசம்பர் பதினாறு அன்று ஆரம்பிக்கும் பள்ளிகளுக்கு வருட இறுதி விடுமுறை டிசம்பர் இருபத்தி மூன்று முதல் வழங்கப்படும். டிசம்பர் பதினாறு முதல் இருபத்தி இரண்டு வரை உள்ள காலத்தில் பள்ளி சுத்தம், பராமரிப்பு மற்றும் மேலமைப்பு பணிகள், வெள்ள பேரழிவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களை அடையாளம் காணல், அவர்களுக்கு தேவையான மனநலம் மற்றும் பிற நலத்திட்ட உதவிகளை ஏற்பாடு செய்தல் அல்லது சம்பந்தப்பட்ட இடங்களுக்கு பரிந்துரை செய்தல் இவற்றை மட்டுமே மேற்கொள்ள வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டு அனைத்து பள்ளிகளுக்கும் ஜனவரி முதலாம் தேதி அன்று தொடங்கப்படும். கல்வியாண்டு தொடங்கியவுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாதாரண தர தேர்வுக்கு தோற்றும் பதினோராம் வகுப்பு மாணவர்களுக்கு மட்டும் காலாண்டு தேர்வு நடத்தப்படும். பிற வகுப்புகளுக்கான காலாண்டு தேர்வுகளை நடத்த வேண்டுமா என்பதற்கான முடிவு அதிபர் மற்றும் கல்வி அதிகாரிகளுக்கு ஒப்படைக்கப்படுகின்றது. தேர்வு நடத்தப்பட்டாலோ இல்லையோ அனைத்து மாணவர்களும் அடுத்த வகுப்பிற்கு தகுதி பெற்றவர்களாக கருதப்படுவர். பரீட்சை திணைக்களத்துடன் ஆலோசித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர மீதமுள்ள பாடங்களை மிக விரைவில் நடத்தும் திகதியை நிர்ணயித்தல், இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உயர்தர மீதமுள்ள பாடத் தேர்வுகளுக்கான கால அட்டவணையை அடிப்படையாக கொண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கல்வியாண்டு ஆரம்பிக்கும் நாள் மற்றும் வருடாந்திர கால அட்டவணை பின்னர் அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாடு முழுவதும் பரவலான வெள்ளத்தை ஏற்படுத்திய சமீபத்திய மோசமான வானிலைக்கு பிறகு கெட்டுப்போன மற்றும் பாதுகாப்பற்ற உணவு சந்தைகளை அடைவதை தடுப்பதில் சுகாதார அதிகாரிகள் பாரிய சவாலை எதிர்கொள்கின்றனர். பல மாவட்டங்களில் கால்நடை பண்ணைகள் வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்டு விலங்குகள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகின்றது. இந்த நிலையில் உயிரிழந்த விலங்குகளிடமிருந்து பெறப்பட்ட இறைச்சியை சில தனிநபர்கள் சந்தேகத்துக்கு இடமின்றி பொதுமக்களுக்கு விற்க முயற்சிக்க கூடும் என்ற அச்சத்தை தூண்டுகின்றது. மேலும் வெள்ள நீரில் மூழ்கிய பயிர்கள், காய்கறிகள், தானிய இருப்புகள், அரிசி மற்றும் பிற உணவுப் பொருட்கள் இப்போது சந்தைகளில் புழக்கத்தில் விடப்படலாம் என்று சுகாதார அதிகாரிகள் எச்சரிக்கின்றனர். இந்த பொருட்கள் மீண்டும் சமைக்கப்படுவதோ, பதப்படுத்தப்படுவதோ அல்லது மறு விற்பனை செய்யப்படுவதோ பொது சுகாதாரத்துக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்துவதாக அவர்கள் எச்சரிக்கின்றனர். வார இறுதியில் கண்டியின் கரிஸ்பத்துவ பகுதியில் வெள்ளத்தால் சேதமடைந்த நுகர்வுக்கு தகுதியற்ற அரிசியை பதப்படுத்தி விநியோகிக்கும் சட்டவிரோத நடவடிக்கையை பொது சுகாதார ஆய்வாளர்கள் கண்டுபிடித்தனர். சோதனையின் போது அதிகாரிகள் ஆயிரம் கிலோகிராம் அரிசியை கைப்பற்றினர். இது வேறு இடங்களிலும் இதே போன்ற முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டதற்கான அறிகுறியாகும். இதுபோன்ற நடவடிக்கைகளை தடுக்க நாடு முழுவதும் ஆய்வுகள் மற்றும் சந்தை கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக பொது சுகாதார ஆய்வாளர்கள் சங்கத்தின் தலைவர் பிரதீப் பொரலசு தெரிவித்தார். வெள்ளத்தால் சேதமடைந்த பொருட்களை விற்பனை செய்வதில் வணிகங்கள் ஈடுபட வேண்டாம் என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் இந்த காலகட்டத்தில் உணவு, குறிப்பாக அரிசி மற்றும் இறைச்சி வாங்கும் போது நுகர்வோர் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்றும் நினைவூட்டினார். இந்த சூழ்நிலைக்கு வலுவான பொது ஒத்துழைப்பு தேவைப்படுகின்றது. சந்தேகத்துக்கு இடமான உணவு விற்பனை நிலையங்கள் அல்லது தயாரிப்புகளை முறைப்பாடு செய்வதில் பொதுமக்களின் பங்கு மிக முக்கியமானது என்று பொரலசத் வலியுறுத்தினார். எனவே தகவல் தெரிந்தவர்கள் தங்கள் பகுதி பொது சுகாதார ஆய்வாளர்கள் அல்லது சுகாதார அமைச்சகத்தின் இருபத்தி நான்கு மணி நேர பேரிடர் மேலாண்மை பிரிவின் துரித இலக்கமான ஆயிரத்தி தொள்ளாயிரத்து இருபத்தி ஆறை தொடர்பு கொள்ளுமாறு அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். அமெரிக்காவின் நிவாரண உதவிப் பொருட்களுடன் யாழ்ப்பாணம் சர்வதேச விமான நிலையத்துக்கு இன்றைய தினம் காலை அமெரிக்க விமானப்படையின் விமானம் வந்தடைந்தது. டித்வா சூறாவளியால் பாதிக்கப்பட்ட சமூகங்களில் இயல்பு நிலையை மீட்டெடுப்பதற்காக மேற்கொள்ளப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கு ஆதரவளிக்கும் வகையில் இவ்வாறு அமெரிக்க விமானப்படையின் விமானம் ஒன்று யாழ்ப்பாணத்தை வந்தடைந்தது. இந்த நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்க விமானப்படையின் இரண்டு சி நூற்று முப்பது ரக விமானங்கள் இலங்கையை வந்தடைந்தன. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் முன்னெடுக்கப்படும் மனிதாபிமான உதவிகள் மற்றும் அனர்த்த மீட்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்துவதை நோக்கமாக கொண்டு இந்த விமான விசேட பணியாளர்கள் மற்றும் அத்தியாவசிய திறன்களுடன் வந்துள்ளன. சீன அரசாங்கத்தின் அனர்த்த நிவாரண சேவையின் விமானம் கட்டுநாயக்க விமான நிலையத்தை இன்று காலை வந்தடைந்தது. சுமார் நானூறு மில்லியன் ரூபாய் பெறுமதியான உணவுப் பொருட்கள் மற்றும் அனர்த்த நிவாரணப் பொருட்கள் இந்த விமானத்தில் அடங்குவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விமானத்தில் உள்ள பொருட்களின் மொத்த நிறை எண்பத்தி நான்காயிரத்து ஐநூற்று இருபத்தி ஐந்து கிலோ எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. நிவாரணப் பொருட்களின் லைஃப் ஜாக்கெட்டுகள், கூடாரங்கள், போர்வைகள் மற்றும் படுக்கை விரிப்புகள் ஆகியவை அடங்கும். துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து அமைச்சர் அனுர கருணாதிலக, பாதுகாப்பு துணை அமைச்சர் அருண ஜெயசேகர மற்றும் இலங்கைக்கான சீன தூதர் குய் சென்ஹோங் உள்ளிட்ட ஒரு பெரிய குழு உதவியை பெறுவதற்காக விமான நிலையத்துக்கு வந்திருந்ததாகவும் விமான நிலைய அதிகாரிகள் தெரிவித்தனர். இலங்கையில் சீரற்ற வானிலை காரணமாக ஏற்பட்ட வெள்ளம் மற்றும் மண் சரிவு அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவும் நோக்கத்தில் சீன அரசாங்கத்தினால் இந்த அனர்த்த நிவாரண சேவை வழங்கப்பட்டுள்ளது.